ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இன்னைக்கு வெயிட் லாஸுக்கான முக்கியமான அஞ்சு உணவுகள் அது என்னன்னு பார்ப்போம். இந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்கக்கூடிய ஃபேட் லாஸ்க்கான இல்லை வெயிட் லாஸுக்கான உணவுகள் எல்லாம் இல்லைங்க. நேச்சுரலி நம்ம வீட்டில் நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய உணவு வகைகளில் நாம் எது இதெல்லாம் பயன்படுத்தினா நம்மளோட வெயிட்டு ஓவராக எக்ஸசிவாக இருக்கக்கூடிய வெயிட் குறையும், நான் எப் எது எதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், என்னோட வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்காக நான் என்னென்ன என்னோட உணவில் சேர்த்துட்டு இருக்கேன் அப்படின்றத பார்ப்போம். நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்மளோட தொப்பை, அதாவது நம்ம வயிற்று பகுதியில் அதிகமாக வெயிட் போட்டோம்னா நமக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸே இருக்காது. முதல்ல வந்து வேற எங்கே வெயிட் போடுறோமோ இல்லையோ, தொப்பையில் வெயிட் போட்டால் அது தனியாக தெரியும். இந்த தொப்பையில் வெயிட் போடுறதுனால நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து டயபெட்டிக் ஆகும், நம்ம சுகர் வந்துடும், அப்புறம் வந்து ஹார்ட் ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாம் நிறைய வரும். இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்காக இந்த தொப்பையில் அதிகமாக போடுற இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கான இந்த அஞ்சு ஃபுட்டு அது என்னன்னு பார்ப்போம். இந்த உணவு வகைகள் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதால மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளோட மாடர்ன் ஸ்டடீஸில் ப்ரூவ் செய்யப்பட்ட உணவு வகைகள் தான். இதில் நான் முக்கியமாக முதல்ல சொல்ல போகிற ஃபுட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர். என்ன ஜஸ்ட் ஹாட் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் வேற என்னவோ பெருசாக எதிர்பார்த்தோமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இங்கே பாருங்க, ஹாட் வாட்டரில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். கேட்டிங்கன்னா ஹாட் வாட்டர் ஒன்றே போதுமே நம்மளோட வெயிட் குறைக்கிறதுக்குன்னு நீங்களே சொல்வீங்க. எந்த ஒரு ஃபேன்சியான ஒரு விஷயமோ இல்லை வந்து அதிகமான எஃபர்ட்டோ எதுவுமே தேவைப்படாத ஹாட் வாட்டர் எப்படி எடுத்துக்கணும், அது எந்தெந்த நேரத்தில் எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஹாட் வாட்டரை பொறுத்த வரைக்கும் இதில் ஜீரோ கலரிஸ். ஆமாங்க, இதில் முக்கியமாக நம்ம என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேட் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஃபேட் எல்லாம் நம்ம ஹாட் வாட்டர் எடுக்கிறதுனால மோலிக்யூல்ஸ் தான் அது கன்வெர்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாட் வாட்டர் எடுத்துக்கும் போது நம்மளோட பாடியோட டெம்பரேச்சர் அதிகப்படுத்துது. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம இதில் என்ன பார்க்கணும்னா, இந்த ஹாட் வாட்டர் நம்ம நல்லா ஹெல்த்தியாக, நம்ம நிறைய அன்வான்டாக, நிறைய ஸ்பைஸியாக, நிறைய வந்து கேலோரிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்டு நாம் எடுத்த பிறகு இந்த ஹாட் வாட்டர் எடுத்துக்கும் போது அந்த அதிகமாக நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த ஃபேட்டு, எக்ஸ்ட்ரா கேலோரிஸ் இதெல்லாமே ஈஸியாக வந்து உடலில் அது தொப்பை வெயிட்டாக வந்து கன்வெர்ட் ஆகாமல் ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால தடுக்க முடியும். உங்களுக்கு பெரிய தொப்பை இருந்தால் அது வந்து ஒன்லி ஃபேட்டுன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. நான் படித்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், அது வயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம தொப்பை பகுதியில் இருக்கக்கூடிய டைஜஸ்டிவ் லைன்ஸ் சொல்லுவாங்க, அதனால கூட உங்களுக்கு இந்த தொப்பை வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. நீங்க காலையில ஏந்திரிச்ச உடனே ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால உங்க பாடி எப்படி ரியாக்ட் ஆகும், எப்படி அதை பாசிட்டிவா எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பால் சிஸ்டம் ஈஸியாக நடக்கும். உங்களோட உடலில் இருக்கக்கூடிய காலையில் வந்து நீங்கள் வந்து அந்த வேஸ்ட் வெளியில் போகிறதுக்கு ஃபுல்லாக வந்து கிளென்ஸ் அவுட் ஆகி உங்களோட வயத்தோட சைஸை வந்து சின்னதாகிறதுக்கு காலையிலே நீங்கள் ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால உதவுது. முக்கியமாக நீங்கள் வந்து மீல்ஸுக்கு நடுவில், சாப்பிட்றதுக்கு நடுவில் நீங்கள் ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா அன்வான்ட் கிரேவிங்ஸ் இருக்கு இல்லையா, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், ஏதாவது நமக்கு சாப்பிடணும்னு தோணிட்டே இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே தடுக்க முடியும். இன்னொரு விஷயம் இதில் நம்ம பார்க்கறது என்னன்னா, நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பிளட்டுக்குள்ளே எல்லாம் இருக்கக்கூடிய அன்வான்டா இருக்கக்கூடிய வேஸ்ட் இது எல்லாத்தையுமே கிட்னி வழியா அது வந்து வெளியில தள்ளுறதுக்கு இந்த ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால ஈஸியா உதவுது. ஹாட் வாட்டர் வந்து லெமன் வந்து ஸ்கியூஸ் பண்ணி லெமன் ஜூஸாக கூட நீங்க எடுத்துக்கலாம். நம்ம வெயிட் லாஸுக்கான இரண்டாவது ஃபுட்டு என்னன்னு பார்ப்போம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா aloe vera, amla and ginger juice. நம்மளுடைய கத்தாழை, நெல்லிக்காய், அப்புறம் இஞ்சி, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு குடிக்கக்கூடிய ஒரு ஜூஸ். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளோட ஃபேட்டு ஈஸியாக கரைக்க முடியுங்க. இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த amla, ginger and aloe vera juice பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதாலே இது ப்ரூவ் செய்யப்பட்டிருக்கு. இது குடிக்கிறதுனால நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபேட் எல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம உடல்ல வரக்கூடிய நோய்களை தடுக்கிறது கூட முடியும் அப்படின்னு. நெல்லிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட நல்ல குணங்கள் கொண்ட ஒரு கனி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலோட எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்க செய்யும். அதே போல விட்டமின் சி நிறைய இருக்கு. விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆன்டி ஏஜிங்காக ரொம்ப முக்கியம். நம்ம வயதாறதை தடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நெல்லிக்கனி. நீங்கள் தினமும் வந்து ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நம்மளோட ஊர்ல நமக்கு அவைலபிளா இருக்கக்கூடிய இந்த நெல்லிக்கனியை எடுத்தாச்சுனாலே நமக்கு வரக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகளை ஒரு தீர்வு காண முடியும் அப்படின்றது தான் வந்து இப்போ எல்லாரும் வந்து நிறைய சோசியல் மீடியா வழியா எல்லாருமே பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நெல்லிக்கனியோட நன்மைகளை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து அலோவேரா. அலோவேரா பத்தி சொல்லணும்னா எக்கச்சக்கமான நற்குணங்கள் இருக்கு. முக்கியமா நீங்க வந்து உங்களோட அழகை பத்தி யோசிக்கிறவங்களா இருந்தா அலோவேரா உங்களோட ஸ்கின்னுக்கு, உங்களோட கண்ணுக்கு, உங்களோட ஹேருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த அலோவேராவோட ஒரு சீரீஸே நான் கண்டினியூஸாக நம்மளோட வீடியோவில் நம்மளோட சேனல்லே அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அலோவேராவோட முக்கியமான ஃபேட் லாஸுக்கான என்னென்ன விஷயங்கள், என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ், அது எப்படி அது ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அலோவேரா பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஜூஸ். இது நம்ம எடுத்துக்கிறது வழியாக நம்மளோட பிளட் சுகர் லெவல் சரி செய்யறதுக்கு முக்கியமாக உதவுது. இப்போ ஒரு ரீசன்ட் சர்வே ஒன்று நடத்தியதில் நான் படித்ததில் ஒரு நூற்றி முப்பத்தி ஆறு நபரில் ஒரு ஒரு டெஸ்ட் ஒன்று நடத்துனாங்க. அந்த டெஸ்ட்டில் என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அலோவேரா ஜெல்லுனால எயிட் வீக்ஸ் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வந்ததுனால அவங்களோட ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணுறது, குறைக்கிறதுக்கு, கரைக்கிறதுக்கு அலோவேரா ஜெல்னால முடியுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர். ஜிஞ்சர் பற்றி சொல்லவே தேவையில்லை. இஞ்சி நம்ம வந்து ரெகுலராக காலாகாலமாக நம்மளோட தாத்தா பாட்டி, நம்மளோட மூதாதையர்கள் இவங்க எல்லோரும் தொடர்ச்சியாக நம்மளோட தமிழ்நாட்டில் பயன்படுத்திட்டு வந்த ஒரு சூப்பரான ஒரு ஹெர்ப்ஸ். இது இல்லாமல் நம்ம வீட்டில் சமையலே நடக்காது. ஆனால் அது வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேட் லாஸுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டியாக ஒரு விஷயமா நம்ம இது வரைக்கும் அதை பயன்படுத்தியிருக்க மாட்டோம். உணவில் ருசிக்காக நம்ம இஞ்சியை ஆட் பண்ணுவோம் தவிர ஃபேட் லாஸுக்கு அது எப்படியெல்லாம் உதவுதுன்றது நம்ம இவ்வளோ நாள் தெரிஞ்சுக்காம இருந்திருக்கோம் பாருங்க. இப்போ இஞ்சி எடுக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஜிஞ்சரோட மகிமைகளை பத்தி சொல்லணும்னா, ஜிஞ்சர்ல வந்து நம்மளோட மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்றதுக்கு, நமக்கு ஒரு ஃபுல்னஸ் கொடுக்கறதுக்காக அது வந்து உதவுது. நம்மளோட ஃபேட் லாஸ் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ், அதுக்கு உதவக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய வந்து இஞ்சியில் இருக்குங்க. இரண்டாயிரத்தி இருபதுல எலிகளை வச்சு ஒரு ரிசர்ச் ஒன்று நடத்துனாங்க. நம்ம எல்லோருக்குமே தெரியும், மனிதர்களுக்கு நமக்கு எடுக்க வேண்டிய உணவுகளாகட்டும் மருந்து வகைகளாகட்டும் ஃபர்ஸ்ட் வந்து டெஸ்ட் பண்றது ரேட்ல தான். எலிகளில் டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு நெக்ஸ்ட் அடுத்த லெவல் போய் அதுக்கப்புறம் தான் கடைசியாக நமக்கு வந்து அந்த மருந்துக்கு சூட் ஆகுமா இல்லையான்றதை கண்டுபிடிச்சி நமக்கு தருவாங்க. தொடர்ந்து எலிகளில் இந்த ஜிஞ்சரோட ஜிஞ்சர் ஃபீட் பண்ணி வந்ததுனால அதோட வயத்துக்குள்ளே இருக்க கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒபேசிட்டியை குறைக்கிறதுக்கு ஜிஞ்சர் உதவி இருக்குன்னு ஒரு சர்வே ஒரு சர்வேயே நடத்தி இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளோட உடல்ல வந்து நம்ம அதிகமாக வந்து இந்த ஜிஞ்சர் ஆட் பண்ணும்போது என்ன ஆகுது, இஞ்சி ஆட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய ஃபேட்டை குறைக்கிறதுக்கு இந்த இஞ்சி உதவுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து இந்த ஆம்லா, நெல்லிக்காய் அண்ட் ஜிஞ்சர் ஜூஸ் கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. உங்களோட உடலுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அழகுக்கும் ரொம்ப நல்லது. அடுத்த ஃபேட் லாஸ்க்கான மூணாவது உணவு அது என்னன்னு பார்க்கலாம். பார்லி. பார்லி பார்த்தீங்கன்னா கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளை தாண்டியும் நம்மளோட பாரம்பரிய உணவாக தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வருகிற பார்லிக்கு எக்கச்சக்கமான ப்ராப்பர்ட்டிஸ், குட் ப்ராப்பர்ட்டிஸ் பார்லியில் இருக்கு. வெயிட் லாஸுக்கானது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட இந்த சம்மர் சீசனில் நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்லியோட நன்மைகள். அது வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், பெண்களுக்கு முக்கியமாக வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், உங்களுக்கு இந்த வெயிலில் சுற்றி டூ மச் ஆஃப் கோடை காலத்தில் வந்து ஹீட்டு, அந்த உடலை வந்து குளிர்ச்சி அடைகிறதுக்கு, உலர் உடலுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய பார்லி வெயிட் லாஸுக்கு அவ்வளோ அருமையான ஒரு விஷயங்க. இந்த பார்லியில் அதை எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடலில் அக்யூமுலேட்டட் ஃபேட் சொல்லுவாங்க. ஒரு சில இடங்கள்ல எல்லாம் என்னதான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலும் என்னதான் பண்ணாலும் வெயிட் குறையாது, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்லி தண்ணி நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல எந்த இடத்துல உடலோட எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த அக்யூமுலேட் ஃபேட்டை அந்த ஒரே இடத்துல அப்படியே வந்து ஃபேட் குறையாம இருக்கிறது குறைக்கிறதுக்கு பார்லி தண்ணி உதவும். டாக்டர்ஸ் கிளைகோமாங்கிற ஒரு நோயை குறைக்கிறதுக்காக ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க. அது இந்த மாதிரி ஃபேட் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அது வந்து எவ்வளோ கஷ்டமான எடுக்க அக்யூமுலேட் ஃபேட்டாக இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ண முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான். இந்த பார்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் சால்யூபிள் ஃபைபரும் இருக்கு, இன்சோல்யூபிள் ஃபைபரும் இருக்கு. இந்த பார்லி நம்ம எடுக்கிறதுனால நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய பிபி கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் ரெகுலேட் பண்ணுறதுக்கு இந்த பார்லி தண்ணி உதவும். பார்லியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, barley for brain, food for brain சொல்லுவாங்க. நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறதுக்கு, நம்ம ஆக்டிவாக இருக்கிறதுக்கு பார்லி நமக்கு உதவுது. இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்லி வாட்டர் ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் பார்லியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு அதை வந்து நிறைய தண்ணி ஊற்றி ஒரு கை ஃபுல் ஆஃப் பார்லி எடுத்துட்டு அதை அப்படியே நிறைய ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சு அது தி தினமும் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு போதுமான ஃபேட் லாஸுக்கான விஷயங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடலுக்கு குளிர்ச்சியை தரும், உங்களோட யூரினரி ட்ராக் சம்மந்தமான பிரச்சனைகளை சரி செய்யும். நிறைய நல்ல விஷயங்களை கொண்ட பார்லியை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. பார்லி தினமும் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு தூக்கம் அதிகரிக்கும், உங்களோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லது. பார்லி வந்து இன்னொரு விதமாகவும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். பார்லி தண்ணி எடுத்துட்டு அதில் நீங்கள் வந்து லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி சால்ட் ஆட் பண்ணிட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை குடிச்சிக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஸோ இந்த பார்லியை ரெகுலராக உங்கள் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு, உங்களோட பிரெயினுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நம்மளோட வெயிட் லாஸுக்கான அடுத்த உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபேஜ். கேபேஜ் பற்றி பார்க்கும்போது நிறைய பேர் கேபேஜா, கேபேஜுங்க ப்ரோக்கோலி கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கேபேஜுக்கு நம்ம கொடுக்கறதில்ல. கேபேஜ் பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, கலோரி ரொம்ப கம்மி. ப்ரோக்கோலியில் இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல போஷாக்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட கேபேஜில் இருக்குது. நம்மளோட மார்க்கெட் விலையை கம்பேர் பண்ணும்போது ப்ரோக்கோலிக்கு இருக்கிற விலையை விட கேபேஜுக்கு விலை கம்மி. ப்ரோக்கோலியை பற்றி அதோட மகிமைகளை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்மளோட கேபேஜ் பற்றின மகிமை அதை நமக்கு தெரியாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா. இனிமே உங்களோட உணவில் கேபேஜ் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கேபேஜ் நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறதுனால நம்மளோட ஃபேட்டை குறைக்கிறதுக்கான முக்கியமான ஒரு சில விஷயங்கள், போஷாக்கு முக்கிய உடம்புக்கு தேவையான முக்கியமான போஷாக்குகள்லாம் கேபேஜில் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். கேபேஜை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம உடலை சுத்தம் பண்ணும் தெரியுமா? நம்ம நம்ம வீடை எப்படி சுத்தம் பண்ணுமோ அதே மாதிரி கேபேஜ் நம்மளோட இன்சைட், நம்மளோட கட் ஹெல்த்தை, நம்மளோட உள்ளே இருக்கிற ஸ்டொமக்கை கிளியராக க்ளீனாக கிளென்ஸ் பண்ணிடுவோங்க. இன்னொரு விஷயம், இந்த கேபேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நிறைய போஷாக்குகளை கொண்டிருக்கு இந்த கேபேஜில். இந்த கேபேஜ் நம்ம அதிகமாக எடுக்கிறனால, ஃபைபர் நிறைய கொண்ட இந்த கேபேஜ்னால நம்மளோட கிரேவிங்ஸ் நிறைய அன்வான்டாக நம்ம ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோணுமல்ல, அதை எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு கேபேஜ் நமக்கு உதவும். சயின்டிஃபிக் ஸ்டடீஸ் எல்லாம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த வரைக்கும் கேபேஜ் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு ஃபேட்டு ஈஸியாக குறையறதுக்கு உதவுது அப்படின்றாங்க. நீங்கள் வந்து சூப்பாக வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடுவீங்க இல்லையா, அதில் அந்த சூப்பு மாதிரி குடிக்கிறதுல நிறைய கேபேஜை கட் பண்ணி போட்டு நீங்கள் சூப்பாக குடிச்சிக்கலாம், சாலடாக சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து வெள்ளரிக்காய் கேரட்லாம் துருவி போட்டு பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்து சேர்க்குற மாதிரி கேபேஜ் நிறைய போட்டு நம்ம வந்து கேபேஜ் நிறைய சேர்த்துக்கலாம். மழை டைமில் மட்டும் கேபேஜ் அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் இப்போது ஃபேட் லாஸுக்கான கேபேஜ் எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பார்த்தோம். இப்போது அடுத்த ஃபுட்டு என்ன, ஃபேட் லாஸுக்கான அடுத்த ஃபுட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தால். நம்மளுடைய பச்சை பயிர் இருக்கு இல்லைங்களா, பச்சை பயிர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எஸ்பெஷலி பெண்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் சாப்பிட்லான்றதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி பெண்களுக்கு இது எந்த முறையிலலாம் இது வந்து பயன்படுது அப்படின்றத பார்ப்போம். பெண்களோட யூட்ரஸ் ரிலேட்டடான ஹெல்த்துக்கு இந்த பச்சை பயிறு அவிச்சு சாப்பிட்டாலோ இல்லை அதை முளை கட்டி ஸ்ப்ரவுட்ஸாக நம்ம சாப்பிட்டாலோ இது எப்படி சாப்பிட்டாலும் இந்த பச்சை பயிர் வந்து அவ்வளோ நல்லதுங்க. உங்களோட உணவில் கண்டிப்பாக வந்து பச்சை பயிர் சேர்த்துக்கணும். If you are not, நீங்கள் வந்து ஃபேட்டாக இல்லை வெயிட் குறைக்க வேண்டாம் அப்படி இருந்தால் கூட வெஜிடேரியனாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ப்ரோட்டீன் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த ப்ரோட்டீன் மீன்ஸ் இந்த மீட்டு, ஃபிஷ்ஷு, எக்ஸு இதெல்லாம் எடுக்க மாட்டீங்க அப்படின்னா உங்களோட உடலுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் அத்தனையும் இருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு அது வந்து நமக்கு ஈஸிலி அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து தினமும் கன்சியூம் பண்ணிக்கோங்க. வெஜிடேரியன்ஸ் முக்கியமாக, நான் வெஜிடேரியன்ஸ் இப்போ நான் வந்து பச்சை பயிறு எப்பவுமே ரெகுலராக வந்து சாப்பிட்டுடுவேன். எப்படியெல்லாம் சாப்பிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அவிச்சு சாப்பிட்டுடுவேன். நல்லா வேக வச்சுட்டு அதில் தேங்காய், அப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகெல்லாம் போட்டு அப்படியே சாப்பிட்டுருவேன். இல்லை அதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை, வெல்லம் அந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே சாப்பிட்டுடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். லஞ்சுக்கு வந்து பொரியல் மாதிரி எடுத்துக்கலாம். ஈவினிங் வந்து டீ குடிக்கிற நேரத்தில் நமக்கு ஒரு மாதிரி ஸ்நாக்காக ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் இல்லைங்களா, அந்த டைமில் கூட நம்ம வந்து இந்த சன்னா எல்லாம் சாப்பிட்ற மாதிரி நம்ம பச்சை பயிரை அவிச்சு அந்த நேரத்தில் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வெயிட் ரிடக்ஷனுக்காக உணவுகளை பற்றி நான் சொன்னேன். முதல்ல நான் சொன்னது ஹாட் வாட்டர். ஹாட் வாட்டர் வந்து ஜீரோ கலோரிஸ். அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபர்ட்லெஸ்லி நம்மளால் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஃபேட்டை குறைக்கணும்னா அடிக்கடி காலையில் எந்திரிச்ச உடனே சுடு தண்ணி குடிச்சாச்சுன்னா வயிறு கிளென்ஸ் அவுட் ஆகிடும், நம்மளோட வயிறோட சைஸ் கம்மி ஆகிடும், தொப்பை குறையும். அதே போல் இன்பிட்வீன் சாப்பிட்ற நேரத்தில் கேப்பில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது, நிறைய கண்ட கண்டதெல்லாம் சாப்பிட தோணுது. டீ காஃபி குடிக்கிற நேரத்தில் நம்ம அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக சுடு தண்ணி குடிச்சாச்சுன்னா ஈஸியாக உங்களோட ஃபேட் குறைக்கிறதுக்கு உதவும். இரண்டாவதாக நம்ம சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா அலோவேரா, ஜிஞ்சர் அண்ட் நெல்லிக்காய், இது மூணும், அதாவது நம்ம கத்தாழை, இஞ்சி அண்ட் நெல்லிக்காய் ஜூஸ், இது மூணு சேர்ந்த காம்பினேஷன் ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன். தினமும் காலையில் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஒன் ஹவர் முன்னாடி இதை எடுத்துட்டு அப்புறம் வயத்துக்கு அப்படி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே எடுத்துக்காம விட்டுக்கோங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுற டைமில் இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட உள்ளே இருக்கக்கூடிய ஃபேட்டு அப்படியே கரைஞ்சிடும். நான் தினமும் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். மூணாவதாக நான் சொன்னது பார்லி. பார்லி வந்து not only for fat reduction, நம்மளுடைய இந்த கோடை காலத்தில் இந்த வெயிலை தடுக்கிறதுக்கு, நம்ம உடலை கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு, நம்மளோட யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்லாம் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு, நம்ம ரொம்ப இந்த டிராஃபிக்கில் அலைஞ்சு இந்த சூ வெயிலில் கருகி காஞ்சு போய் ரொம்ப உடலில் சூடாக இருக்கிற டைமில் நம்ம வந்து இந்த பார்லி தண்ணி குடிச்சாச்சுன்னா ஃபேட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஓவரால் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்லி தண்ணி. நாலாவதாக நான் சொன்னது என்னென்னா கேபேஜ். நம்ம வந்து இந்த ப்ரோக்லி அப்படி இப்படியெல்லாம் நிறைய காசு செலவு பண்ணி ரொம்ப அதில் ப்ரோக்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வாங்குறதுக்கு நான் போய் பார்க்குறேன் நைன்டி ருபீஸ் பர் கேஜி அப்படி இருக்குது. இதே வந்து நம்ம கேபேஜ்னா நமக்கு எப்பவுமே அவைலபிளாக இருக்குது. ரொம்ப நமக்கு ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம ஊருக்காய். ஸோ இது வந்து வாங்கி நீங்கள் கேபேஜ் பயன்படுத்துறதுனால உங்களோட ஃபஸ்ட்டு உங்களோட குடல் ஹெல்த்து ஃபுல்லாக கிளென்ஸ் அவுட் ஆகிடும். அவ்வளோ க்ளீன் பண்ணிவிட்டு நிறைய போஷாக்குகள் இருக்குது, நிறைய வைட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோ இது எல்லாமே நிறைய இருக்கக்கூடிய கேபேஜ் வந்து நீங்கள் தினமும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு ஒரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க ஒரு மண்டல காலம் சொல்லுவாங்க, நாற்பத்தி எட்டு நாள், அப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ், ஒரு ஃபோர்ட்டி எயிட் டேஸ், இல்லைன்னா ஒரு டூ மந்த்ஸ் கணக்கு அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடலில் நிறைய மாற்றங்களை உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதனால இது வந்து கேபேஜ் வந்து ஈஸியாக நம்ம ராவாக கூட சாப்பிட்டுக்கலாம், குக் பண்ணி தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. சிங் இப்போ வந்து ஒரு பட் பேச்சுலர்ஸ் படிக்க வந்திருக்காங்க, வேலைக்காக தனியாக வீட்டை விட்டு வந்து அம்மா அப்பா விட்டு வந்து தங்கிட்டு இருக்காங்கன்னா கூட ஈஸியாக அது வந்து கட் பண்ணி நம்மளோட சாலட் மாதிரி வெள்ளரிக்காய் மாதிரி எல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்மளோட கேபேஜ். அது வந்து நமக்கு ஃபேட் லாஸுக்கு உதவுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, பச்சை பயிரோட மகிமைகளை பற்றி நான் சொன்னேன். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம் இந்த பச்சை பயிருங்கிறது. அது வந்து நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்டுக்கலாம், அது வந்து சாலட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், முளை கட்டி சாப்பிட்டுக்கலாம், அவிச்சு வெல்லம் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா உப்பு போட்டு வேக வச்சுட்டு அது வந்து தேங்காய் வெங்காயம் அது எல்லாத்தையுமே போட்டு அது ஒரு பொரியல் மாதிரி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த உணவு வகைகள் இந்த நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே நான் என்னோட உணவில் சேர்த்துட்டு இருக்கேன். வெயிட் குறைக்கிறதுக்காக ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுறேன், எனர்ஜெட்டிக்காக இருக்கேன். ஸோ என்னோட தொப்பை இது எல்லாமே குறையுது. என்னோட ஃபேட்டு நம்ம நிறைய ஒர்க் அவுட் பண்ணி வாக்கிங் போய் ஜாகிங் பண்ணியெல்லாம் எனக்கு வந்து நிறைய குறையாமல் இருந்ததெல்லாம் இந்த உணவு ரீதியான ஒரு சில விஷயங்கள், அதாவது இந்த யூடியூப்லேயும் அதாவது சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இதை சாப்பிட்டேன்னா வெயிட் குறையும், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இல்லை நீங்கள் வந்து கலோரி சுத்தமாக எடுத்துக்காதீங்க, இந்த சாப்பிடாதீங்க அதை சாப்பிட்றாங்கல்ல, இதை சாப்பிடாதீங்க அதை சாப்பிடாதீங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக quantity and quality is the matter for weight reduction. அதை நான் உணர்ந்திருக்கேன். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த உணவு வகைகளை ட்ரை பண்ணுங்கள். மினிமம் டூ மந்த்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய உணவு மட்டும் என்னோட ஸ்கின் கேர் ஹேர் கேரை பற்றின இன்னும் ஒரு வீடியோவோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். ஆரோக்கியமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். Thank you thank you very much for வாட்சிங் my video. Jayalakshmi.